पर यूंगला पति सोनो ना सेट्टा पायलेंट रोल दामल पुनीत दामाना बात सल्ला वर्ल्ड फुल ऑफ फेमस आगे बढ़ता हूँ हैं यू गाइस नो उस दर जी पूर्णता नहीं होंगे नहीं हिंदी से सुनोगे लुपुरी ना तमिल सुनोगे आंगेर के आएं वांगने அண்ணனை பற்றி நிறையா பேசணும் வள்ளிமேல் திரைப்படத்தில் கூட வந்து நடித்தார் ரொம்ப அற்புதமான மனிதர் என்ன சொல்கிறது அவ்வளோ வந்து வெள்ளந்தியான ஒரு மனிதர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி திருச்செந்தூர் கோயிலுக்கு போகும்போதெல்லாம் அண்ணனையும் கூட வந்து எல்லா விதமான செலவுகளையும் பண்ணி கொடுத்தாரு ஸோ இந்த படத்தில் தாடியோடு வந்தார் அண்ணனை தாடியோடு இருக்கீங்க ஜிபி முத்துனே அடையாளம் தெரியாதனே அப்படின்னு

அந்த போஸ்ட் அந்த பாஸ்ல அனுப்பினதுல வந்து கொஞ்சம் கண்ட கடையில அனுபாமே ஏன்னா கூபேக் பே பண்ணலாம் அதப்புறங்க எல்லா போஸ்ட்டே ஏதா இருந்தா சில வாண்ட் பண்றாங்க வந்து பெரிய அடியாரே கூப்டேنا சரி சரி நான் வந்து உங்களுக்கு மட்டும் போஸ்ட் சர்வீஸ் லாஸ்ட் சார் எல்லாமே இந்த யாருமே படிச்சு கிடையாது இப்போ இந்த ரெட்டுருங்கிற படிக்க வைச்சதில் வந்து எனக்கும் சந்தோஷம் எனக்கு இப்போ எவ்வளோ ரெட்டுரு இருக்குது ஆனால் இன்றைக்கி கூட நான்

ஒரு சின்ன விஷயம் ஒரு சம்பவம் நடந்துச்சு நீ ஏதா இன்னும் உயிரோட இருக்க நீ ஏன் சாவலியான்னு முதல் லெட்டர் இருந்துச்சு அதை தான் அவனை திட்டி ஏசி வீடியோ போட்டேன் வாங்கிட்டீங்க நீங்க வீட்டுல ஏசி வீடியோ போட்டு ஏசி பிரிச்சு தான் வாங்கிட்டு உண்மையிலேயே என்ன வந்து இந்த வாழச்சர் வந்து போஸ்ட் ஆபீஸ் தான் நான் மறக்க முடியாது இன்னைக்கும் என் காருக்குள்ள லெட்டர் போட்டவனு உங்களுக்கு வாழ வைக்கல போஸ்ட்மேன் தான் உங்களுக்கு வாழ வச்சு ரட்டர் போட்டவங்க தான் நான் இன்னும் சொல்லிட்டு இருப்பேன் சார் இன்னும் ரட்டர் போட்டவங்க தான் நான் அந்த ரட்டர் இல்லைன்னா நான் இன்னைக்கு நான் ஜீபி ஊத்து

அதே விற்கினே தெரியல பாத்தியா கடைசி வரைக்கும் நீ மெயின்டென் பண்ணல மக்கள்கிட்ட ஆ என்ன அப்போலாம் கொஞ்சம் பயமா இருந்துச்சு சொன்னேன் சார் வாங்க உங்களை பிள்ள எனக்கு வராது நீ ரெண்டு மார்க் சொல்லுங்க உங்க என்ன வராது நான் கொஞ்சம் கொஞ்சம் உங்க கூட இருந்துக்கிறேன் சார் சொன்னேன் சரி சரி கலபட கலபட நான் சரின்னு கூட ரொம்ப முக்கியமான அது ஒரு முன்னாடி

அந்த காவேரி காரணம் கிராஸ் பண்ணும்போது பார்த்துட்டே இருப்பேன் சார் ஒரு மூணு டைம் கிராஸ் பண்ணோம் நினைக்கிறேன் நாலாவது டைம் பார்த்தா நீங்க எங்கேயோ போயிட்டீங்க போட்டிருந்தோம் அப்ப வந்து உங்க வந்து கேட்டேன் உங்க வீட்டுல இருந்து எதாவது குழம்பு இல்லாமல் கொண்டு வாங்கி கொண்டு வரேன் சார் கொண்டு வரேன் சார் நாங்க நான் யார்ட்டையும் வந்து வீட்டுக்கு சாப்பிட வரேன்னு கூட சொல்ல மாட்டேங்க என்னதான் கூப்பிடுவாங்க நான் பரவாயில்லைங்கன்னு சொல்லுவேன் நான் சாப்பிட வர்றேங்கன்னு சொன்னாலும் கூப்பிட மாட்டேங்கிறேன்னு கேட்பேன் இல்ல சார் அதுக்கு ஒரு காரணம் இருக்கு சார் காரணமா இருக்குன்னு சொல்லி அப்படியே விட்டுட்டேன் சரி ஃபர்ஸ்ட் அந்த காரணத்தை அந்த நீங்க ஏன் வீட்டுக்கு என்ன சாப்பிட கூப்பிடலின் காரணத்தை சொல்லிடுங்க அதுக்கப்புறம் படத்தை பத்தி பேசுவோம் எல்லாம் வணக்கம் எதுக்கு சாப்பிட கூப்பிடலைன்னா நான் இப்போ அஸ்டர் போது நானும் சுசேந்த சார்லாம் ஒன்றா தான் ஒர்க் பண்ணோம் அப்படின்னு சொல்லி வீட்டில் சொல்லிட்டேன் அடுத்து ஒரு வெளியில் அப்படி பண்ணார் ஹிட்டு நான் மகளில் சொன்னார் ஹிட்டு நான் அப்படியே இருந்துகிட்டே இருக்கேன் அஸ்டர் இருக்கேன் ஒவ்வொரு ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது வீட்டில் பிரச்சனை நடக்கும் வீட்டுல படம் ரிலீஸ் பிரச்சனை நடக்குது இவர் வந்தாரு எவ்வளவு பிரச்சனை நடக்கும் அந்த பாண்டிய நாடு கிட்டு ஒவ்வொரு ஒரு படமும் சுசீந்திரன் பேப்பர்ல வந்தாலும் பேர பார்த்து திரும்பி பாப்பா நான் அப்படியே டக்குனு பாக்க வந்து இருந்துருவேன் இவர் பேரு ஓயாம படம் பண்றாரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஒரு படம் பண்ணாலும் பரவாயில்ல சரசரசா படம் பண்றாரு சாருங்கிறது வீட்டுல பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தின ஒருவர் அதனால நான் கூப்பிட கூப்பிட மாட்டேன் சொல்லியிருந்தேன்

இப்போ சார் இப்போ நான் வந்து இறங்கியாச்சு ஒரு குழந்தை இறங்குறேன் மேனேஜர் ஃபோன் பண்ணார் ஏழு மணிக்கு ரெடியாக இருங்க சார் அப்படின்னு சரி ஓகே ஏழு ஏழு மணிக்கு நான் வந்து ரெடியாக இருந்தேன் எங்கே இருக்கீங்க அவனு இல்லை ரெடியாக இருங்க சார் ரெடினா ஒரு ஸ்பாட்டில் காணாமே அப்படின்னு இல்லை சார் நான் ரூமில் ரெடியாக இருக்கேன் ஐயோ யோ நீங்கள் ஸ்பாட்லேயே ரெடியாக இருக்கணும் அப்படின்னாரு ஐயோ ஏழு மணி சார் சரச்சரை ஏழை காலத்தில் வந்து நின்று பார்த்தா ஏழை காலுக்கு உள்ளே பார்த்தா பரபரப்பாக இருக்குது ஆக்ஷன் சவுண்டு கேட்குது எத்தனை அப்படின்னு எங்க ஆறரைக்கும் ரெடியாகி ஆகி போயிட்டு இருக்க ஒரு சீன் முடிச்சாச்சு ஐயோ ஓடி வந்தா கேமரா மேல உட்காந்துருக்காரு அந்த அளவு காலில் ஒரு ஏழு மணி ஆறரை ஏழு மணிக்கெல்லாம் ஷார்ட் வச்சு அதுலயும் பார்த்தேன் இப்ப இந்த விஷயத்தை வெளியில சொன்னாலும் வீட்டுல பிரச்சனை வரும் பாரு எத்தனை மணிக்கு வந்திருக்காருன்னு அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் போன உடனே பயங்கர விறுவிறுவர் நடந்துச்சு முதல்ல அது வாழ்த்துக்கள் சார் தேங்க்யூ சார் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் சொல்லுங்க டேரக்டர் ஒரு சீக்ரெட் சொன்னாங்க 10 டேஸா வர்க் பண்ணங்களாலே ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல முருகன் சார்

Kristin, Putting on கட்டேசா எதை

மறுபடியும்பத்துல பிரச்சனை பண்ற மாதிரே கேள்விகள் இருக்கு அது பசங்களை சொன்னாலும் சொல்லாம் பொண்ணுங்க இடையில இது கூட இது இது ஞாபகம் போய் எடுக்கிறாங்க சார்ட்டு சாரு வந்து எடுத்துட்டு மருவந்தாண்டி ராமநாதபுரம் மதுரை மாதிரி பேசுறீங்க கொஞ்சம் கோயம்புத்தூர் பாஸ் வரணும் சார் கோயம்புத்தூர் பாசம் தெரியாது சார் கொஞ்சம் என்ன சாப்பிடலாம் சிங்கப்பூர் என்ன எல்லாம் பேசுறோம் வினோதி மேடம் சொல்றாங்க வாங்க போகறீங்க பேசுங்க அது கோயம்புத்தூர் பாசம் மாறிடும் என்னங்க ஏங்க ஏங்க புரியுங்க சொல்லி முடிச்சு ரொம்ப பேசாதீங்க ஊசி மணி பாசிங்க அந்த மாதிரி போயிடாதீங்க அந்த லெவலில் இருக்காங்க என்ன மேடம் தெரியுது குழம்ப தேர்ப்பட்டீங்க சொல்லாதீங்க மேடம் நாங்களாம் மறைஞ்சு அது அது வந்து குறவ பசையா இல்ல கோயம்புத்தூர் பசையாங்கிற மாதிரி ஒரு மிக்சர்ல ஒன்னு பேசி அதுக்கப்புறம் டப்பிங்ல தான் கரெக்ட் சார் பண்ணிருக்கோம் ஆக்சுவலி வந்து இவங்க மூணு பேரும் காம்பினேஷன் சிங்க மொழியே இருக்காங்க இவங்க ரெண்டு பேரும் கோயம்புத்தூர் பாசையே பேசி நடிச்சது இல்ல சிங்க மொழியன்னு அண்ணனுக்கு வந்து நாலு பேர் பாசித்தவரை எதுவும் தெரியாது நம்ம ஏ வந்திருக்காங்களா அடசரியா வரலையா அண்ணன் எல்லாம் வந்து இந்தியன் படத்துக்கு பயன்படுத்தின ஏஐ டெக்னாலஜி பயன்படுத்தி தான் கோயம்புத்தூர் சாங்கே பேச வச்சிருக்கோம் அது கடைசி வரைக்கும் அது அமெண்ட்டு வராதுங்கிற எனக்கு நம்பிக்கை இருந்தாலும் வந்து அந்த ஸ்லாங் வந்து படத்துடைய அந்த அதென்டிக்கால அவ்வளோ எல்லாம் பயன்படுத்தியிருக்கோம் பட் கோயம்புத்தூர் ஸ்லாங் வந்துருச்சு ஏன்னா ரெண்டு மூணு பொண்ணுகிட்ட பேசிட்டே இருந்தீங்களா அப்படியே வந்துருச்சு யாருக்கா தேங்க்ஸ் சொல்ல விரும்புறீங்களா இல்ல சார் உங்களுக்கு தான் சார் தேங்க்ஸ் சொல்லுங்க ஆ சார் பேமெண்ட் வந்து வந்து சார் மற்றபடி புடியூசர் கேமராமேன் எல்லா ஆர்டிஸ்ட்டு டெக்னிஸ்டர் எல்லாருமே சூப்பராக இருந்தாங்க சார் அவ எல்லாம் சேர்ந்து ஒர்க் பண்றதுல ரொம்ப சந்தோஷம் ஹீரோ வந்து உண்மையிலேயே வரே ஒரு பக்கத்து மாதிரி பேசிக்கிட்டு ஜாலியா அந்த ஒரு நட்பு இருந்துச்சு நான் தேங்க்யூ நல்லா வருவீங்க நான் நண்பா பெரிய ஹீரோ வருவீங்க மனதார வாழ்த்துக்கள் நண்பா அன்னையா வந்திருக்காங்க ராமராஜன் வந்திருக்காங்க ஆசிர்வாதம் சார் அவருக்கு கண்டிப்பாக புரிஞ்சு நல்லபடியாக அந்த படம் இந்த ஒரு வார்த்தை சொன்னாங்க சார் இந்த படம் ஹிட் அப்படின்னாங்க என்னதான் இருந்தாலும் எக்கனாமிக்கலா படம் போனாதான் இருக்கு நீங்கள் நல்லா பெரிய நிறைய படம் பண்ணுவீங்க பிரதர் இந்த படத்துடைய விஷுவல்ஸ் பாத்தீங்களா ஆமாம் சார் ஆ அதை பத்தி சொல்லாமே சூப்பராக இருந்துச்சு சார் கேமரா மேலே தான் ஏழை நீங்க சாப்பிட்டு வச்சு அவர் ஆரை களைக்கே வண்டியில ஏறி உட்காந்துருப்போம் அப்படின்னு அந்த அளவு உழைப்பு ரெண்டாவது ஒரு ஒரு ஃப்ரேமும் நான் டப்பிங் போயிருக்கும் போது பார்த்துட்டு சார் எல்லாம் டிஏலாம் முடிச்சு முடிச்சுட்டு கொண்டு டப்பிங் கொண்டு வந்தீங்களா சார்ன்னு கேட்டேன் இல்ல இல்ல இனிமேல் தான் டிஎல்லாம் பண்ண போறோம் சும்மா ரா ஃபுட்டேஜ் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க அவ்வளவு டீட்டெயிலாக இருந்துச்சு சார்

அந்த வேற யாராவது அந்த உமாபார்த்தி கூப்பிட்டு ஐய ஐயா உங்கள்ட்ட கூப்பிட்டுமே தெரியும் வேற மதியமா அவங்களுக்கு கார்த்திக்னா ஓகே அடுத்த படத்துக்கு டயட் பண்ணும்போது போது கூப்பிடணும் ஓகே இப்போ டப்பிங் இருக்கு அப்படி நீங்க கிளம்புறீங்களா வீட்டுக்கெலாம் போகக்கூடாது அப்படியே வர வேணாம் அப்படியே நீங்கள் போகலாம் யார் கூட வரப்படுறீங்க டேய் பண்டிகிலே தான் அனுப்புங்களா ஓகே நன்றி தேங்க்யூ சார் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி இங்க வந்து சக்திவேந்தர் கதாபாத்திரம் நடிச்சிருக்கேன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு ஏன்னா நான் வந்து படத்துல வந்து நடிக்க வந்தது நான் ஒரு பெரிய விஷயமா நினைக்கிறேன்னா நான் சேர் ராம சார் படம் ரொம்ப அதிகமா பார்த்துருக்கேன்னா எனக்கு ஒரு நிகழ்ச்சியில கூட சேர்ந்து ஹீரோவா பண்ற ஐடியா இருக்கேன்னு